காவல்துறையிலையுமே கஷ்டமான டிராஃபிக் டியூட்டி.
ம்.
நான் இப்போ டியூட்டி பார்த்த காலத்தில் மணியம்மைய திருப்பதி சாமியை செருப்பு மாலை போட்டு கூட்டிகிட்டு வரும்போது நாங்கள் அரெஸ்ட் பண்ணோம் மணியம்மையை. அந்த சமயத்தில் திடீர்னு ஒரு நாள் எம்ஜிஆர் வந்து 2 பெண் காவலர்களை நான் சந்திக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ஆ.
சிவபெருமானுடைய உருவத்தை நான் பார்த்துருக்கிறேன். அதுக்கடுத்தது அம்பாளா, அதாவது கால் மேலே இப்படி கால் போட்டால் அம்பாள், அந்த காட்சியும் நான் பார்த்தேன். அதுக்கடுத்து கட்டலில் படுத்துட்டு பெருமாள் மாதிரி படுத்த காட்சியும் பார்த்தேன். வானத்துக்கும் பூமிக்குமே நீட்டாக ஒரு கிரீன் கலர்ல பெரிய உருவம், அதை உண்மையிலுமே நான் கண்ணால் நான் பார்த்தேன். விஸ்வரூப தரிசனம். அவர் அந்த கட்டை எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட நீட்டுன்னு சட்டம் படித்த மாரியம்மா கிட்ட கொண்டு போய் கொடுத்து 2 எழுத்து படித்து வாங்கிட்டு வா அப்படின்னு. எனக்கு எங்கள் அம்மா வந்து ரொம்ப திறமையானவங்க.
ஆ.
அவங்க வழிகாட்டுதலின் பேரில் தைரியத்தை கொடுத்து நீ கண்டிப்பாக நீ நல்ல பேர் எடுத்து திறமையாக செயல்படுவ அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பி வச்சாங்க.
ம். ம்.
காவல்துறைக்கு போயுமே லாண்ட் ஆர்டரு, விஜிலன்ஸு, டிராஃபிக் எல்லாமே எல்லா டியூட்டியும் பார்த்தேன்.
ஆ.
நான் இப்போ டியூட்டி பார்த்த காலத்தில் மணியம்மைய திருப்பதி சாமியை செருப்பு மாலை போட்டு கூட்டிகிட்டு வரும்போது நாங்கள் அரெஸ்ட் பண்ணோம் மணியம்மையை. கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போனோம். கோர்ட்டில் அவங்க ஜாமீன் வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்போ ஆர்விடி மணி அவர் வந்து கராத்தே, பெண்களுக்கு அப்போ தான் முதல் முதல்ல கராத்தே சொல்லி கொடுக்குறாரு.
ம்.
கராத்தே கத்தோம், ஃபஸ்ட் எய்டு, ஐஜி அருள் அவங்க இருந்த காலகட்டம். அவர் வந்து காவல்துறையில் எங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் கொடுத்தாரு.
ஆ.
எங்க சிறப்பாக செயல்பட்டோம் நாங்கள்.
ஆ. ஆ. இருந்தது இல்லை மணியம்மை பெரியாருக்கு அப்புறம் அந்த அரசியல் சூழல் எப்படி இருந்ததுங்க?
அரசியல் சூழல் வந்து திராவிட கட்சிகள் வந்து ரெண்டுமே ஆண்டதுனால
ஆ. ம்.
அந்த காலகட்டத்தில் ஆன்மீகவாதிகள் வந்து தனக்குள்ள எதிர்ப்பு தெரிவிச்சாங்களுடைய அதை வெளியில வந்து தீவிரமா எதிர்ப்பு காட்டுறதுக்கு பத்திரிகைகள்ல வருது, பேசுறாங்க. ஆனா திராவிட கட்சிகள் ஆண்டதுனால அதுக்கு வந்து யாராலையுமே கட்டுப்படுத்த முடியல.
எப்படி மணியம்மை பர்சனலெல்லாம் பேசுனீங்களா அப்போ?
நைட்டு கெஸ்ட் ஹவுஸ்ல தான் அவங்கள தங்க வச்சிருந்தது.
ஆ.
அவங்க மரியாதையா அவங்கள கௌரவப்படுத்தி வச்சிருந்து அடுத்த நாள் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோம்.
ம்.
அவங்க கோர்ட்டில் ஜாமீன் வாங்கிட்டு அவங்க போயிட்டாங்க.
ம்.
அப்போ காவல்துறையிலையுமே கஷ்டமான டிராஃபிக் டியூட்டி, கண்ட்ரோல் ரூம், இது எல்லாம் இந்த டியூட்டியெல்லாம் நல்லா செமையாக நாம் பார்த்தோம். அப்போ ஏர்போர்ட்டில் டொமஸ்டிக் இன்டர்நேஷ்னல்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டில் டியூட்டி பார்த்தோம். அந்த சமயத்தில் திடீர்னு ஒரு நாள் எம்ஜிஆர் வந்து 2 பெண் காவலர்களை நான் சந்திக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ஆ.
அப்போ எதிர்பாராத விதத்தில் நாங்கள் அவரை சந்தித்தோம்.
ஆ.
எதிர்பார்க்கல அவர் கூப்பிடுவாருன்னு.
ம்.
அப்போ அவர் கெஸ்ட் ஹவுஸில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது, விஐபி ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது நாங்கள் போய் பார்த்தோம். 3 கேள்வி கேட்டார். தைரியமாக உங்களால் சமுதாயத்தில் டியூட்டி பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டார். நாங்கள் தைரியமாக கண்டிப்பாக நாங்கள் ஸ்டாண்ட் பண்ண முடியும், மக்கள் மத்தியில் எங்களுக்கு வரவேற்பு இருக்குது, நாங்கள் கண்டிப்பாக செயல்படுவோம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையான வார்த்தைகளை அவருக்கு கொடுத்தோம். அவர் ஆட்சிக்கு வந்த உடனே இந்த பெண் காவலர்களை
ம். ஆ.
அபாலிஷ் பண்ணிட்டு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துல இருந்தார்.
ஆ. ம். ம்.
எங்களுடைய தைரியமான வார்த்தைகளை கேட்டு லட்சம் பெண் காவலர்களை எடுத்தார்.
ம். ம்.
இதனுடைய சாராம்சம் வந்து எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ம்.
அந்த 1 லட்சம் பெண் காவலர்களை வந்து எடுத்ததுக்கு அடித்தளம் அன்றைக்கு வித்திடப்பட்டது.
ம்.
இல்லைன்னா வந்து பெண் காவலர்களை வந்து அன்னைக்கு அதோட நிறுத்தியிருப்பாங்க.
ம்.
அன்னைக்கு நாங்கள் 2 பேரும் சந்திச்சு பேசுனதுனால மாற்றங்கள் வந்து நிகழ்ந்தது.
ஆ. ஆ.
அதுக்கு ஜெயலலிதா அம்மா வந்து ஃபுல்லாக ஆதரவு கொடுத்தாங்க.
ம்.
அவங்க வந்து பெண் காவலர் 1 லட்சம் பேர் எடுத்து எல்லா பணிகளுக்கும் அவங்க வந்து சிறப்பாக பண்ண சொல்லி அனைத்து மகளிர் காவல் நிலையம் அந்த மாதிரி எல்லாம் போட்டு அவங்க சிறப்பாக செயல்படுத்தி தான் இருக்கிறாங்க.
ம். ம். சரி. நீங்க காவல்துறையில இறுதி கட்டமா வரும்போது எந்த இது நீங்க இன்ஸ்பெக்டர் ரேஞ்சில் இருந்தீங்களா இல்ல?
சென்னை மீனம்பாக்கம். இல்லை, நான் 2 கிரேட் கொடுத்தாங்க.
ஆ.
நான் ரிசைன் மெடிக்கல் லீவில் 2 இயர்ஸ் இருந்தேன்.
ம். சரி.
அப்போ வந்து எனக்கு ப்ரொமோஷன் போட்டு வச்சிருந்துருக்குறாங்க.
ம்.
ஆனால் நான் வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன்.
இப்போ நீங்க காவல்துறையில இருக்கும்போதே வந்து உங்களுக்கு இந்த இறை அனுபவம், மகான்கள் தேடி போறது எப்படி, ஆன்மீக நாட்டம் எப்படி வந்துச்சுங்க?
எனக்கு 8 வயசுல இருந்தே எங்க அம்மா அந்த பக்தி வந்து சொல்லி கொடுப்பாங்க.
ஆ.
அந்த சின்ன வயசுல இருந்தே எனக்கு அந்த பக்தி மார்க்கம் வந்து எனக்குள்ளேயே இருந்திருக்கு.
எப்படி அம்மாலாம் எந்த கோயில் போவாங்க? உங்களுக்கு இறை நாட்டம்.
அங்க பக்கத்துல அப்படி ஒண்ணு அந்த காலத்துல கோயில்கள்லாம் நிறைய கிடையாது. காலகட்டத்துல குலதெய்வங்கிறது வந்து கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலை.
ஆ.
அந்த சுப்பிரமணியர் கோயில், விநாயகர் கோயில் அந்த மாதிரி இருக்கும்.
ஆ. ம். ம்.
பெருமாள் கோயில் இருக்கும்.
ம்.
அடிக்கடி வந்து பெருமாள் கோயிலுக்கு போவோம்.
ம். எப்படி உங்களுக்குள்ள அந்த உணர்வு எப்படி இறைவன் யார் அப்படின்னு தேடுற உணர்வு எப்படி உங்களுக்கு அந்த தூண்டல் எப்படி ஏற்பட்டுச்சு?
இறை உணர்வுங்கிறது வந்து அம்மா சின்ன வயசுலயே நேர்மையான நீதி கதைகளை சொல்லுவாங்க.
ஆ.
அந்த நீதி கதை வந்து அந்த சின்ன வயசுலயே கேட்டு கேட்டு எனக்குள்ளேயே ஒரு நீதியா வாழணும், நேர்மையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் எனக்குள்ளேயே இருந்திருக்குது.
ம். ம்.
அதனால நான் தனித்திறமையா இந்த நீதி நேர்மை எப்பவுமே அதை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய வாழ்க்கையும் அந்த மாதிரி தான் அமைஞ்சது.
ம்.
அப்ப அந்த பக்திங்கிறது வந்து நிறைய புக்ஸ் எல்லாம் படிப்பேன்.
ஆ.
நிறைய புக்ஸ் எல்லாம் வந்து படிப்பேன். ஞான தீபம்,
ம்.
தன்னைத்தானே உணர்தல் ஆனந்தம், கண்ணின் மணி, நால்வர் உடைய திருவாசகம், தேவாரம், இன்னும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிறைய புத்தகங்களை நான் படிச்சிருக்கிறேன்.
ம். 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 ம்.
குறைஞ்சது 1500 புக்ஸு நான் படிச்சுட்டேன்.
ம். இப்போ இந்த சித்தர் தேசம் மகான்கள்லாம் தேடி எந்த வயசுல பயணமானீங்க?
அதுவுமே வந்து சித்தர்னா எனக்கு என்னன்னே தெரியாத காலம்.
ம்.
அப்போ ஐயா கிட்ட இருந்தவரை ஒருத்தரை ஒரு நாள் சந்திச்சேன்.
ம். இது எந்த காலகட்டத்துலங்க இதெல்லாம்?
இது வந்து ஒரு 12-13 வருஷம் இருக்குன்னு வைங்களேன்.
நீங்க போலீஸ் துறையில் இருக்கும்போது? ஆ ஆ.
அப்போ அங்கிருந்து வந்த ஒருத்தரை சந்திச்சேன்.
ம்.
சந்திக்கும் போது அவர் தான் சொன்னார், நீங்க kanakkanpatti வாங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
நான் அதை வந்து பெருசா எடுத்துக்கல.
ம்.
அப்புறம் மறுபடியும் அவர் கூப்பிட்டு நீங்க kanakkanpatti வாங்க அப்படின்னு சொன்னாரு.
ம். ம்.
சரின்ட்டு ஒரு நாள் போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம்.
ம்.
அப்ப அவர் வந்து ஒரு பனைமரத்தோட பக்கத்துல நின்றுட்டு இருந்தார். அவர் பேசுறது எனக்கு புரியல. அன்னைக்கு நான் வீட்டுக்கு வந்துட்டோம்.
ம்.
அப்புறம் அடுத்தடுத்து அவரை பார்க்க போனேன்.
முதல் தடவை பார்த்தது எந்த இடங்க?
பனை மரம் தான்.
இல்லை பணம்னா இடும்பன் மலையா இல்லை கணக்கில்?
இல்லை kanakkanpatti பால்காரர் தோட்டம், அந்த இடத்துல தான் அவரை பார்த்தோம்.
சரிங்க. சரிங்க. ம்.
அவருடைய பாசை வந்து எனக்கு புரியல.
சரிங்க.
பரிபாசைகள் தானே பேசுவாரு அவருடைய பேச்சுக்கள் வந்து எனக்கு 2 வருஷமா எதுவுமே புரியாதனாலதான்.
சரிங்க. சரி.
அடுத்த தடவை நான் போகும்போதெல்லாம் மதுரை சபைக்கு போயிடுவாரு.
ம்.
அப்புறம் மறுபடியும் வந்து அடுத்தடுத்து போகும்போது நிறைய அவருடைய பரிபாஷைகள் வந்து எனக்கு உணர்த்தப்பட்டது. அப்பதான் நான் வந்து அவருடைய மெய்யான உணர்வுகளை நான் பார்த்தேன். நான் மெய்யன்பு, நேர்மை, அவரு மக்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிபாஷைகள்.
ஆ. ம். பரிபாசைனா அது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதெல்லாம் பல பேருக்கு புரியல நாங்க.
ஆமாம் ஆமாங்க.
அது எப்படி உங்களுக்கு பேசினாரு எப்படி?
எனக்கு 4 வருஷம் புரியலைங்க.
ஆ.
ஆனா எனக்கு பேசுனது ஞாபகம் இருக்கு.
அது ஞாபகம் இருக்கா என்ன பேசினாருன்னு? ஆ.
எனக்கு வேப்பமுத்துன்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னாரு.
ம்.
வேப்பமுத்துங்கிற ஒரு அந்த வார்த்தை சத்துவ குணத்துக்குள்ள வருது.
ம்.
அது பல பல ஆன்மீகவாதிகளுக்கு உள்ள போனா தான் தெரியுது சத்துவ குணம், அந்த வேப்ப முத்துக்கு என்ன அம்சம் அப்படிங்கிறதெல்லாம் அப்பதான் தெரியும்.
ம். ம்.
அது சொல்லியிருக்காரு. பசுவையும் கன்றையும் வந்து காட்டினார்.
எதுல காட்ட, கனவுலையா இல்ல?
இல்லை இல்லை, நேராக எல்லாமே நேராக தான், எதுவுமே கனவுல கிடையாது.
ஆ. ஆ. பசுவை மன்றம்னா ஆல்ரெடி இருந்ததை காட்டினாங்களா?
ஆமா, அவன் வந்து ஒருத்தர் பசுமாடு வேணும் அப்படின்னு சொன்னங்காட்டியும் ஒரு பட்டாம்பூச்சி நூலில் கட்டி ஒரு குச்சி அடிச்சு அதில் கட்டிட்டு போ அப்படின்னாரு.
ம். ம். ம்.
அவர் போன உடனே பசுமாடு கிடைச்சிருச்சு. வந்த உடனே அந்த பட்டாம்பூச்சி அவுத்துட்டுரு, மாட்டை அதில் கட்டு அப்படின்னாரு.
ம். ம்.
பட்டாம்பூச்சி நூல் அப்படிங்கிறது வந்து சித்தர்களுக்கெல்லாம் அவங்களுடைய இதுல உயரிய ஒரு. அதுக்கப்புறம் வந்து 7 துண்டு போட்டுட்டு தான் உங்க கூட பேசுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சிவபெருமானுடைய உருவத்தை நான் பார்த்துருக்கிறேன். அம்பாள்
சிவபெருமான்னா ஐயாவை சிவபெருமானா காட்டு.
ஐயாவே சிவபெருமானா அந்த காட்சி வந்து எல்லாருமே பார்த்தாங்க.
ஓ, அந்த உணவை சொல்லுங்க எப்படி? அப்படிங்களா? எவ்வளவு பேர் பார்த்தாங்க?
ஆனா யாரு உணர்ந்தாங்க இல்லையோ எனக்கு தெரியல.
ஆ.
அதை நான் உணர்ந்தேன். அந்த காட்சியை எல்லாருமே பார்த்தாங்க. அதுக்கடுத்தது அம்பாளா, அதாவது கால் மேல இப்படி கால் போட்டா அம்பாள், அந்த காட்சியும் நான் பார்த்தேன். அதுக்கடுத்து கட்டல்ல படுத்துட்டு பெருமாள் மாதிரி படுத்த காட்சியை பார்த்தேன். இது வந்து நாங்க அங்க உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு அம்மா உயிர் நீக்கிற நேரம், அந்த அம்மாவுக்கு வந்து பிறப்பே இல்லாத உயர்ந்த பதவிக்கு வந்து கொடுத்துருக்கிறார்.
ம்.
இதை நாங்க உணர்ந்தோம். அதே மாதிரி ஒரு நாள் காலையில 3:30 மணி அப்போ அங்க படுத்திருந்தேன். எனக்கு விழிப்பு வந்துடுது. அந்த சமயத்துல வானத்துக்கும் பூமிக்குமே நீட்டா ஒரு கிரீன் கலர்ல பெரிய உருவம். அதை உண்மையிலுமே நான் கண்ணால் நான் பார்த்தேன். நான் விஸ்வரூப தரிசனம்.
ம். ஐயா வந்து உங்களுக்கு விஸ்வரூப தரிசனமா அப்படியே அவர் உருவத்துல.
ஆமாக்கா,
ம்.
பார்த்தேன். உண்மையிலுமே எனக்கு வந்து இந்த என்ன சொல்றது, பொய்யான விஷயங்களை பேசுறதெல்லாம் அது இப்படி சொல்ல மாட்டேன் நான். இந்த விஸ்வரூப தரிசனத்தை நான் பார்த்தேன். அந்த இடத்துல வந்து துரியன் மரம், புளியன் மரம், இந்த வேப்ப மரம். வேப்ப மரங்கிறது வந்து மக்களுக்கு நோயை குணப்படுத்தக்கூடியது. புளியன் மரம் ஏன் அவர் வந்து அடையாளம் காட்டுறாருன்னா, அதாவது சொந்த பந்தங்களோட இரு, பற்றுதல் இல்லாம வாழு அப்படிங்கறதுக்காகத்தான் புளிய மரம். துரியன் வந்து நம்மளுக்கு ஞான வளர்ச்சியை கொடுக்கறது துரியன் மரம். இது எல்லாம் நான் யார் சொல்லியுமெல்லாம் நான் கேட்கல, எனக்கு நானே இது வந்து உணர்ந்தது தான். அப்போ ஒரு மண் தாரை வந்து சமப்படுத்து அப்படின்னு சொன்னார். நான் வந்து அதை சமப்படுத்தினேன். கல்லு மேலே உட்கார வச்சிருக்கிறாரு. கல்லும் கனியாகுங்கிற மாதிரி கல்லு மேலே உட்கார வச்சாரு. என்னை ஒரு நாய் கடிச்சிருச்சு. கடை தேற்றம் பண்றதுக்காக அந்த காலபைரவர் வந்து என்னை கடிச்சிருக்கு. அப்போ வானத்துல காக்கா பறக்குப்பாரு அப்படின்னு சொன்னார். ஒரு மனிதனுக்கு சனி திசையை போக்குறதுக்காக சித்தர் மூலமா ஞானி மூலமா அதை நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு இந்த வாழ்க்கையில சனி திசையே நம்மளுக்கு வராது. அந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் அங்கே நான் நடந்தது நான் பார்த்துருக்கேன். அப்போ இன்னொரு தடவை போகும்போது அவர் பிறந்த இடத்துக்கு போயிருந்தோம். அப்போ கதவை திறந்துட்டு வர்றாரு. வந்த உடனே என்ன சொன்னாருன்னா, போங்கடா அந்த பக்கம், என் முகத்துல இன்னும் மூஞ்சியில குரங்காடா இருக்குது, பன்னியாடா இருக்குது அப்படின்னு சொன்னார். அதை எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்சம் நாள் ஆச்சு. அப்போ அவர் வந்து ஆஞ்சநேயர் அவதாரமும் வாராகி அவதாரத்தையும் அவர் மக்களுக்கு காட்டியிருக்கிறாரு. அதையும் நான் உணர்ந்தேன். அப்போ மதியம் சாப்பாடு போடுறாரு, சாப்பிட்டு அன்னதானம் கொடுக்குறாரு. சாப்பிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். அவங்க அங்கே இருக்கிற ஒரு சிஷ்யரை கூப்பிட்டு தலையணிக்கடியில் பேப்பர் வச்சிருக்கிற எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னார். அவர் அந்த கட்டை எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட நீட்டுன்னு சட்டம் படித்த மாரியம்மா கிட்ட கொண்டு போய் கொடுத்து 2 எழுத்து படித்து வாங்கிட்டு வா அப்படின்னு. நான் அப்பதான் வந்து இன்னும் அவரை பற்றி அதிகமாக உணர்ந்தேன். சட்டம் படித்த மாரியம்மான்னு சொன்னோடனே என்னுடைய கண்ணில் இருந்த ஆனந்த கண்ணீர். இவ்வளவு பேர் இருக்க என்னை மட்டும் சட்டம் படித்த மாரியம்மா கிட்ட கொடுத்து வாங்கிட்டு வான்னு சொன்னாரே, அப்ப நான் எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கலாம் இப்ப. ஏன்னா என்னை வந்து பட்டம் படிச்ச மாரியம்மா சட்டம் படிச்ச மாரியம்மான்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி படிச்ச கேரளா ஜுடிஷியல் கோர்ட்டுன்னு போட்டிருந்தது.
ம்.
அப்ப அந்த கட்டு அடுத்த நாள் கேரளா கோர்ட்டுக்கு போயிடுது. ஒரு வாரத்திலேயே கண்ணகி கோயில் வந்து தமிழ் மக்களுக்கு வழி திறந்து விட்டுட்டாங்க. கோர்ட்ல தீர்ப்பாயிடுச்சு. இதெல்லாம் வரலாற்றுல எழுதப்பட வேண்டிய விஷயங்கள்.
ஆமா. கண்ணகி கோயில் தமிழ் மக்களை வரணும்னு ஐயா ஒரு இது பண்ணியிருக்காரு.
ஆமா, பணம் வேணும், சொத்து வேணும், சுகம் வேணும், நான் அப்படி வாழணும் இப்படி வாழணும்னு நம்ம போகக்கூடாது. இப்போ அந்த பேர் சொல்ல விரும்பல. ஒரு வேஷ்டி தயார் பண்றவங்க ஐயாவை பார்த்துருக்குறாங்க. அவங்கள வந்து இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லா உயர்த்தியிருக்காங்க.
ஆ. ஓ.
இது உண்மை. அந்த ராக்கெட் விடுறவங்க வந்து ஐயா ஒரு நாள் பார்த்துருக்குறாங்க. பார்த்ததுல அந்த வேகத்தை வந்து அவரு சைகையால காட்டியிருக்காரு. அதனாலதான் அவர் வந்து வானவியலுக்கும் கூட அவர் சிறந்த ஒரு ஞானின்னு நான் சொல்றேன். சென்னையில சுனாமி வந்தபோது கூட நான் 2 நாளைக்கு முன்னே அவரை பார்க்க போறேன்.